ஸ்ருதி ஸ்மிருதி பிராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் பன்னிரெண்டு ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்க காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பயங்கரமான புத்திசாலி குணம் மிதுன ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, ஒரு தன்மையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மிதுன ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் மிதுன ராசி என்பர்கள். ஏன்னா இது யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் மிதுன ராசி என்பவர்கள்ட்ட. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்தை ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துக்கிட்ட உண்டு. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க்ல வேலை பார்க்கறது, நிறைய பாருங்க, நல்ல ஒரு டேலண்டான குணம் இவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும் மிதுனத்துல பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குருவருளே திருவருளே கிடையாது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன்லாம் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. அதுல திசா புத்தியை கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகம் தான். பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமான திசை புத்தி நடத்தும் போது அந்த பலவீன காலத்துல அந்த பலவீனத்தை கொடுத்துரும். எப்ப அந்த கோச்சார கிரகம் சுத்தி வரும்போது அந்த கிரகத்துக்கு ஏத்தெல்லாம் இங்க பலனை கொடுக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு பலன் என்ன சொல்லி எல்லா வீடியோ நம்ம கொடுப்போம். இப்ப இந்த மிதுன ராசிக்கு எது மாதிரி பலன் வரப்போகுது இந்த மாசத்துல, யோகமா பலவீனமா, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதுவும் கன்னிகா ராசியில. ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நல்லா பாருங்க, ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் அதுவும் கும்பராசில சஞ்சாரம் செய்யறாரு. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பதினோராம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. மேச ராசியில பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல மூன்று கிரக பயிற்சி வருது. நல்லா பாருங்க, மூன்று கிரக பயிற்சி வருது. செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதுவும் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பதினோராம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் பாருங்க கரெக்டா மேசராசி பதினோராம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றார். ரிஷபராசிக்கு சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சித்திரை மாசம் பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபத்தி ஏழாம் தேதி பதினோராம் பாவத்துக்கு வர்றார். அதை விட்டு பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவானோட சேர்ந்து இணைஞ்சிருக்கிறார். நல்லா பாருங்க, பத்தாம் வீட்டு அதிபதியோட சாரி ஆறாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து பத்தாம் பாவத்துல பலமா உட்காந்துருக்காரு. உங்க ராசி அதிபதி நீசமா இருந்தாருங்க. மிதுன ராசிக்காரங்களாம் நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சுங்க. மருத்துவ செலவுகள் நல்லா பாருங்க, மருத்துவ செலவு, விரைய செலவு, நிறைய விஷயத்த பார்த்தாங்க மிதுனத்துல பிறந்தவங்க. ஒண்ணு இடத்துல, பூமியில, டாக்குமெண்ட்ல, தாயுடைய உடல்ல, இல்ல ஏதாச்சும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏதாச்சும் ஒரு தடைகளை கண்டிப்பா பார்த்தாங்க மிதுன ராசிக்காரங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. ஏன் வேலை உத்தியோகமும் நிரந்தரமான ஒரு அமைப்பு கிடையாது. தொழில ஒரு மாற்றம், வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். பத்துல பதினொன்னு காசு பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கு. எதுவுமே சேமிப்பு கையில வைக்க முடியல. செலவை பொருளாதார வளர்ச்சியை கொஞ்சம் அப்படியே கம்மி பண்ணிருச்சு. மாமனார் மாமியார் ஒரு உள்ள பிரச்சனை, இல்ல அவங்க உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, வருமானத்துல ஏதாச்சும் ஒரு சிறு சில தடைகளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. எல்லாமே ஒரு சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி கிடையாது. எல்லாமே தடை தாமதம் இது மாதிரியே பார்த்தாங்க மிதுன ராசி என்பது. இனிமேல் இருக்குமா? இனிமே அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறையக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்குங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு குறையக்கூடிய நேரம் அழகா வருது. இதை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, நிறைய நல்ல பலன் உங்களுக்கு தூக்கி வந்து சூப்பரா கொடுக்குறாரு. என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவேன் மிதுன ராசிக்கு? பதினோராம் வீட்டு அதிபோட சேர்ந்து இருக்காது. ஏதோ உங்களுக்கு ப்ரமோஷனோ ஏதோ ஒரு நல்ல விஷயமோ உங்களுக்கு வரப்போகுது. வீரமான கிரகம் புதனை நோக்கி செல்லுது. நல்லா பாருங்க, வீரமான கிரகம் உங்களை நோக்கி வருது. அப்ப உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை இப்ப வந்துரும் இந்த மாசத்துல. பதினொன்னுல சூரியன் உச்சம், வெற்றி ஸ்தானாதிபதி உச்சம், பஞ்சமாதிபதியோட உச்சமான உடனே சுக்கிரன் வேற இணைகிறார். அப்ப இங்க எப்படி பலன் இருக்கும் நல்லா பாத்துங்க. ஏதோ ஒரு பதவி உயர்வோ, ஏதோ ஒரு ப்ரமோஷனோ, இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வருது. ஆல்ரெடி சித்திரை மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் வந்துரும். சித்திரை மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன், வேலை உத்தியோக மாற்றம், நல்ல ஒரு ஒரு அனுகூலம், ஒரு அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வருது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்குது, பெருங்குண்ட பணம் கிடைக்குதுங்க. கொஞ்சமாச்சும் சேமிப்பு கண்டிப்பா பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. கொஞ்சமாச்சும் பணம் குடும்பத்துக்காக கொஞ்சம் சேமிக்கிறாப்புல உங்களுக்கு அனுகூலம் கண்டிப்பா வந்துரும்.
இது எல்லாமே அழகா கிடைக்க போகுது. எது இந்த மாசத்துல பாருங்க, இன்கமோ வருமானமோ லாபமோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த சேமிப்பு நீங்க பண்ணி தான் ஆகணும் இந்த மாசத்துல. ஜாதல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா எல்லாரும் சொல்லுவாங்க உங்களுக்கு விரைய குரு வரப்போகுது. நான் இங்க பாதிக்கே பாதிக்கே வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். ஏதாச்சும் ஒரு நகையுமோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்பு பண்ணுவீங்க. இல்ல இடத்துல பூமியில காசு பணத்தை போடணும். இது மூலமா அனுகூலம் வரும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கட்டுமே, இடத்துல பூமியில ஏதோ ஒரு வழக்கு பிரச்சனை இருந்துச்சுங்களா, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் அரசாங்கம் மூலமா சொல்றேன். ஏன்னா சூரியன் உச்சம். இப்ப வீடு கட்ட ஆரம்பிக்கணும், இடம் வாங்க ஆரம்பிக்கணும், பூமி வாங்க ஆரம்பிக்கணும். இதுல பணத்தை போட்டா நல்ல லாபம் வரப்போகுது. அப்ப எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அப்ப மிதுன ராசி எப்படி கொண்டு போறாரு? சூப்பரா டைமை அழகா கொண்டு போறாரு. அப்ப இடம், பூமி, வீடு எல்லாமே உங்களுக்கு இந்த மாசத்துல அமைச்சு கொடுத்துருவார். இது எல்லாமே அற்புதமா வரும். பதினொன்னுல சூரியன் இருக்காருங்க. இதை விட என்னன்னா திருமண பேச்சு இப்ப பேசுவாங்க. வைகாசி மாசம் திருமணத்தை முடிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வைகாசி மாசத்துக்குள்ளதான் சூரிய பகவான் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் தான் பதினொன்றுக்கு வர்றாரு. அப்ப திருமண பேச்சு இப்ப பேசி முடிச்சு அப்புறம் திருமணம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருது. எப்ப? வைகாசி மாசத்துல குழந்தை பாக்கியம், திருமணம், இது ரெண்டுமே நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைக்கும். எப்ப? இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம், சித்திரை மாசம் இருபத்தி ஏழாம் அப்புறம் திருமண பேச்சை பேசுங்க, சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலமாக நல்லா பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. இது எல்லாமே இருபத்தி ஏழு தான். சித்திரை மாசம் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் கொண்டாடணும். அப்ப வேலை உத்தியோகத்தை வெளிநாட்டை நான் வேலை பார்க்கறேன், வேற கம்பெனிக்கு நான் ஓகே பண்ணிட்டேன், ரிசியூம் கொடுத்துட்டாங்க, இப்ப வேலை ஜாயின் பண்ணாமா? கண்டிப்பா பண்ணிதானே ஆகணும். புதன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா வேலை உத்தியோகம் தான் இணையுது உங்களுக்கு. ஆறாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி, பிடிச்ச வேலையில நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா நீங்க உட்காரணும். அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கண்டிப்பா வருது. இங்க வேலை பார்க்கணும் கண்டிப்பா அனுகூலம் உண்டு. மிதுன ராசிக்கு இங்க கெட்ட பலனை சொல்ல முடியாது. நிறைய நல்ல பலன் அள்ளி வந்துகிட்டே இருக்குது பாருங்க. இப்ப எது வந்தாலும் சரி வெற்றியா இருக்கு. மெயினா லாட்ரி யோகம் மிகப்பெரிய ஒரு பணம் பெருங்கொண்ட லாபம், லாட்ரி யோகம், இது எல்லாமே இந்த மாசத்துல சூப்பரா இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு உண்டு. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த சித்திரை மாசத்துல. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு நல்லா வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருப்பார் இந்த மாசத்துல. எதை தொட்டாலும் சரி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும் அரசியல்வாதிக்கெல்லாம். அப்ப அனுகூலம் சூப்பரா வருது பாத்துக்கோங்க இந்த மாசத்துல. எல்லாமே வெற்றியா வரும். மெயினா share marketing, commission business, I T I field, இது எல்லாமே பாருங்க. மெயினா பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல.
மெயினா அரசாங்க எக்ஸாம் எழுதும் மாணவர்கள் பாருங்க, அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் மிதுன ராசியில தைரியமா எழுதுங்க, உங்க பக்கம் வெற்றியா வருங்க. சூரியனுடைய ப பதினோராம் இடத்துல அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வரணும், அக்கௌண்ட்ஸ் கணக்குல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நீங்க உள்ள போறாப்புல உங்களுக்கு வந்துடும். அப்ப ஜாத தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இனிமே மருத்துவ செலவுன்னு இருக்காது பெருசா, உடல் உபாதை இனிமே மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. இனிமே நீங்க எல்லாமே ஒரு வெற்றியா நோக்கி செல்லக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வருது. நல்லா பாருங்க, இந்த மிதுன ராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நிறைய ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது மிருக சிரிட நட்சத்திரம். தைரியமான குணம் உள்ள நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். இவங்க தைரியம் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ஏதாச்சும் ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மிருக சிரத்துல பிறந்துட்டாவே அனுசரிச்சு பேசுறது, விட்டு கொடுத்து பேச. ஆனா முன்கோவம் நிறைய இருக்கும். ஆனா கோபம் இருந்தாலும் நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்களுக்கு இந்த மாசத்துல பத்தாம் பாவத்துல உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூப்பரா போய் உட்காந்துட்டாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு தேடி வருது இந்த மாசத்துல. ஏதாச்சும் ஒரு பணத்தை நீங்க விரயம் பண்ண போறீங்க, ஏதாச்சும் ஒரு சுப செலவுக்கு சுப காரியத்துக்கு ஒரு பணத்தை விரயம் பண்ண போறீங்க இந்த மாசத்துல. அது வீடோ இடமோ தொழிலோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல விரயம் பண்ணணும். இது எல்லாமே பதினோராம் தேதிக்கு அப்புறம், சாரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் இதை பண்றாப்புல வரும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இதெல்லாம் இந்த மாசம் பண்ணிக்கலாம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதெல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். திருமண பேச்சு நிறைய பேசி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை பார்க்க போறீங்க இந்த மாசத்துல, பாத்துக்குங்க. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த மாசம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உங்களுடைய பிரம்மாண்டமான சிந்தனை பயங்கரமான உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. புதன் நீசமான புதனுடைய கால்கள் இருந்தாரு, அவர் வர்க்கிர நிவர்த்தி ஆயிட்டார். இப்ப செவ்வாயோட சேர்ந்துட்டாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. செவ்வாய் ராகு இணைவு. அப்போ ஒரு தலைமை பொறுப்போ தன்மானமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தேடி வருது. வேலை உத்தியத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு, வெளியூரு, இது எல்லாமே நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, மற்றபடி கட்டிடத்துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா பாக்குறாங்க. நிறைய பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இந்த வாங்க யோகமும் இந்த மாசத்துல கண்டிப்பா வரும் பாருங்க. திருவாதிரை பிறந்தவங்க கொஞ்சம் கடன் சுமையை கொஞ்சம் குறைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வருது பாருங்க. லாப வருமானம், கடன் சுமை, இது எல்லாமே குறைச்சு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த மாசத்துல வருது. கண்டிப்பா வெற்றியை பாதை நோக்கி நீங்க செல்லலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே பொறுமையான குணம், தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுடைய டைமிங் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க இந்த டைம் சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு மாறுறாருன்னா ஏதோ பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு இடத்த மாத்த போறீங்க. தொழிலோ வேலையோ உத்தியோகம் வருமானமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் மாறப்போகுது. ஒரு விரைய செலவு குடும்பத்துல வரப்போகுது. சுப செலவை நம்ம பண்ணிக்கணும். வண்டியில, வாகனத்துல, வீட்டுல, இடத்துல, பூமியில இது எல்லாமே பண்ணிக்கலாம். திருமண பேச்சு பேசுவாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டாளிகள் இதுல கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இடமாற்றம், பூமி மாற்றம் இது எல்லாமே நிறைய விஷயம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். எல்லாமே வெற்றியாக வந்து சேரும் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வங்கி பணியில வேலை பார்க்குறவங்க, ஆஹ் கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே லாபத்தை கொடுக்குறார். நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் இது எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த மாதம் அமைகிறது.